Hi friends, welcome to our channel. நம்ம எங்கே இருக்கோம் பார்த்தீங்கன்னா கொடுமுடியில் இருக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த யானை மீனாட்சி யானை. இந்த யானை பார்த்தீங்கன்னா எல்லா கும்பாபிஷேகத்துலேயும் எங்கள் ஏரியாவில் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தான் நம்ம கொஞ்சம் முன்னாடி தான் பழம் வாங்கி கொடுத்துட்டு ஆசீர்வாதம் வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், நிறையா பெரிய யானைங்க ஃப்ரெண்ட்ஸ். கிட்டக்கிட்ட இந்த யானைக்கு மீனாட்சின்னு பேர் வச்சுருக்காரு. டெய்லி அஞ்சு டு பத்து கிலோமீட்டர் வாக்கிங் போகுதுங்களாமா. நம்ம கூட போகிறதில்ல, யானை வாக்கிங் போகுது பாருங்கள். ரெண்டாவது எல்லா கும்பாபிஷேகத்துலேயும் எல்லா கல்யாணத்துலேயும் இது வந்து இருக்குங்க. விசேஷம் இல்லாத நாள் பார்த்தீங்கன்னா இந்த யானை வந்து கொடுமுடி டெய்லி வந்துருங்களாமா. கொடுமுடிக்கு பக்கத்தில் தான் இவங்க வீடு இருக்குது. இது பாருங்கள், ஆறு பாருங்கள், எவ்வளோ பேர் குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் குளிச்சுட்டு இருக்காங்க. நம்மளும் உள்ளே போய் குளிச்சுட்டு வந்தாச்சு, ஃப்ரெஷ் ஆகிட்டு ஜம்முன்னு. இது பேர் மீனாட்சி. நீங்கள் ஏதாவது கோயிலில் ஏதாவது பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். அவரோட ஓனர் அவர் தான் அங்கே இருக்கார் பாருங்கள், ஒரு பாய். சூப்பராக பிரம்மாண்டமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள்.
கேமரா வச்சுட்டு கேமரா ఇది చెయ్యి.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் நம்ம சேனல் நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். இந்த யானையை பார்த்துருந்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். பாய்.